நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது பதிவுகள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. எல்லோரும் நிறையா பேர் ஃபோன் கால் கூட வர வர எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வீடியோவை பார்க்குறவா ஒரு லைக் ஒன்று போடுங்க, அது போட்டால் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அதனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. நான் ரெண்டு நாள் முன்னாடி சித்தர் சொப்பனத்தில் வந்தார் அப்படின்னு சொன்னேன் பத்தல. நேற்றுக்கு வந்துட்டு ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன் நான். அதாவது முருகனுடைய ஸ்லோகம் ஆக்சுவலி வந்து சித்தர் இவருக்கு கேளக்கியர் சித்தருக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அசோகண்ட் அசோகாவே சொல்லியிருக்கார். அதனால எனக்கு ஆக்சுவலி எப்படி வந்ததுன்னா, முருகப்பெருமான் நான் சொல்லலையா, தீபாவளி பொழுது சஷ்டி விரதம் நீ இருன்னு எனக்கு சொப்பனம் வந்தது. அந்த அம்மனுடைய முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை அன்னைக்கு தான் இந்த இதையே நான் பார்த்தேன். இந்த இதை இந்த பதிவை பார்த்துட்டு சனிக்கு வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி முடிஞ்சு சனிக்கிழமையிலேருந்து இதை நான் ஆரம்பித்தேன். எட்டாம் தேதியிலேருந்து, நவம்பர் எட்டாம் தேதியிலேருந்து தான் நான் ஆரம்பித்தேன் இது ஆக்சுவலி. ஸோ அதனால ஓ இது கண்டிப்பான முறையில் தெய்வமே இது நீ பண்ண, ஏதாவது அவர் நெருங்கிறதுக்காக தான் முன்னாடியே என்னை முருகப்பெருமானை வேண்டிக்க சொன்னாரோ அப்படிங்கிற ஃபீல் எனக்கு இருந்தது. பட் இருந்தாலும் அவர் கொஞ்சம் வர காட்சியளிக்க லேட்டானதுனால ஒரு கஷ்டம் இருந்தது மனசில் எனக்கு. பட் இருந்தாலும் முருகப்பெருமான் ஸ்லோகங்கள் எல்லாம் நான் கொஞ்சம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எல்லா ஸ்லோகம் சொல்லும்போது அவருடைய ஸ்லோகங்களும் நான் சேர்த்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் இப்போது. அண்டு இது என்னென்னா, இந்த பதிவில் நான் ஒன்று பார்த்தேன். பார்த்துட்டு அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஸ்லோகம். சின்ன ஸ்லோகம் தான். அதை ஜஸ்ட்டு சொன்னேன். முந்த ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்தேன். நேற்றுக்கு தான் கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக நான் சாயங்காலம் விளக்கேற்றிட்டு நான் சொன்னேன். நேற்றுக்கு ராத்திரியே எனக்கு சொப்பனம் வந்துடுத்து. அந்த இவர பழமுதிர் சோலையிலையோ இல்லை பழமுதிர் சோலை மாதிரியும் இருக்குது, வடபழனி முருகன் கோவில் மாதிரியும் இருக்குது. நாங்கள் அங்கே வந்துட்டு கோவிலில் படுத்துன்னு இருக்கோம். நிறைய பேர் டூர் போன மாதிரி இருக்குது. நாங்கள் எல்லாரும் அந்த கோவில்லையே படுத்துன்னு இருக்கோம், படுத்துன்னு பேசின்னு இருக்கோம் எல்லாரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப திருப்தியாக இருந்தது மனசு. அதை படித்தேன், ரெண்டு வாட்டி ஜஸ்ட் படித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு தான் பொறுமையாக உட்காந்துட்டு அதை ஸ்லோகத்தை எல்லாம் நான் காத்தால ரெண்டு வாட்டி சொன்னேன். அதே மாதிரி சாயங்காலம் ரெண்டு வாட்டி நான் சொன்னேன். பட் நேற்றுக்கு உடனே எனக்கு அது வந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவன் வந்துட்டு இதை நீங்கள் சொல்லும் பொழுதே பிரத்யட்சமாக முருகப்பெருமான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருந்தாவா. நானும் அதை பார்த்தேன் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி இப்போ நான் இதை சொன்னேன், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே இது போய் சேரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் இப்போ இந்த ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். எல்லாரும் நீங்கள் பாருங்க, படிச்சுக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி படித்தா அழகாக மனசில் ஆறுது. ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு பணத்தட்டுப்பாடு, ஐஸ்வர்ய குறைபாடுன்னு தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா, பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தெய்வ தீனமாக எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் மாறணுமே அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நானும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. உள் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். இதோ அந்த ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாரா காரணாய குகாய மகாபல பராக்மராய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மகா மம சர்வ பீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக. இவ்வளவுதான். இதை சொல்லுங்கோ, கண்டிப்பா முருகப்பெருமான் வருவார்.